கண்டுபிடிக்கடிக்கத்து மாசம் ஆகுது

நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க என்ன விஷயம் எனக்கு கல்யாணம் அதே கல்யாண அடிச்சிட்டு சொல்லலாம் ஏன் அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் மாத்திக்கிட்டோம் என்னப்பா ராவ் பகதூர் ரெங்கராஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜமீன்தாரா உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா ஒரே இருக்காரு கார் போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான் ஏய் ஏய் எங்க இருக்காரு ஈவன் தான் ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணி அண்ணி நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற வேலைக்கு இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கேஸ் மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் மார்க் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பொண்ணமாயிடுவேன் இப்போ அப்படிதான் இருக்க நான் கிடைக்கல அவ செத்துடுவா அவ கிடைக்கல நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொண்டுடு

பெரிய ஜமீன்தார் பேச போடுறது நீங்க போட்ட இன்னைக்கு வந்து ஆட்டல கூடி போறீங்க விட்டா போறீங்க பேமானிங்கள வாழ்க ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணே குடி போக கூடாது கிழிஞ்சது போ இங்க என்னது ஒரு போலீஸ் இருக்கு வேற ஏதாவது காண்டி கொண்டுடுமா இல்ல கல்யாணம் பண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இது இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா ஆமா டேய் அடி திருப்பு நிறுத்து நிறுத்து முதல்ல திருப்பு ஏ திருப்பு முதல்ல ஆட்டோ இறங்கு டேய் இல்ல பஸ் நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு வேணா கொடுத்துடடா

அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை நீங்க இருக்கீங்களே இருக்கீங்க சுத்தி எல்லாம் காப்பலையாவே இருக்கேடா உங்களை நான் எங்கேயும் பாத்துருக்கேன் நீங்க தாங்க நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க

சாப்படாத லேகம் கிடையாது முருங்காக்கா மேலே படுத்துக்கிறேங்க ஒன்றும் பிரயோஜனம் பதிலெல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம சமான் தூண்டு துணி போட்டுக்கிட்டு அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தர் தேட விட்டான அவன் பதினாறு வயசுல ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் சொல்லி வேறு இப்போ நான் அவனை எங்க தேடுவேன் எப்படி தேடுவேன்

பாதிதா இருக்கேன் மிதி பாதி பூட்ஸ் கல்ல போயிடுச்சேன்

வாட் இஸ் இவருந்தான் இந்த பாருங்க நான் தேர்தல் இவருந்தா அவன் சிக்க மாட்டா புரியா

எங்க போயிருப்பி என்னது ஐயப்ப சாமி கோயில் கூட சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே நடக்குது பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா இசை தமிழே இசைதாயரும் அய்யா சரி அப்படி இறங்க போறே சீரப்போ சிறு சிறு சினாடி வண்டி ஆட்டாலே இருக்கும் பக்த கோடிகள் அண்ணா கோவில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி கூட்டுல போகும் போது வந்திருக்கேலே எல்லாம் உன்னேருந்தாயா ரோடை பார்த்த ஓட்டி ஓட்டுறியா நான் எங்க ஓட்டுறேன் தானா போறது நோய்ன்றியா நோயின்றியா வசம் வச்சான் வருஷம் வச்சான் பகவான் நிந்தி பேசலாம் இந்த ஊர்ல பேசின

Are you from America? Uh, yeah. Which part? Oh, see, see no, no. His part is America. So it's the place we uh, so. What's your qualification? Oh, uh, yeah, as a qualification, if it make no space, it's, it's, it's a qualification. <laughs> uh, baby, in India, it's not a fault, not make it through so cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்குன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவை வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீலட்ட நான் எப்படி முடிக்கணும்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்ல உங்கள மாதிரியும் ஒரு ஆள் தலைக்கு தலைப்பாவெல்லாம் வச்சுட்டு மீசி எல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஐயாய்யா ஜாதவ் காசு பாசியா இஸ் டைம் எனக்கு அடுத்ததான பொண்ணுங்கள பார்த்தா ஏதாவது கொடுக்குறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்லா ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்படியே சொல்லிங்க இவன் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கானு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எளிமையா